விஷ்ணு, அது என்னைக்கும் ஒரு ஆப் கண்டுபிடிச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா?
அது ஒன்றும் இல்லைங்க சார், இதுதான் சார் அந்த ஆப்பு. இது மூலிமா நம்ம ஆன்லைன்லேயே லோன் கொடுத்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.
அடையா ஐயோ, நம்ம நேரில் போய் காட்டு கற்று கத்துனா கூட ஒருத்தனும் கொடுக்க மாட்டான். நீ என்னடானா ஆன்லைனில் எப்படியா நம்ம வசூல் பண்ணுறது?
அப்படி இல்லை அப்படி இல்லைங்க சார். இதை கொடுக்குற நமக்கு நூறு பர்சன்ட் சேஃப், வாங்குற அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்சேஃப். இதில் புதுசாக ஒரு அனலைசர் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் ரம்மி விளையாடுறவன், செக்ஸ் ஆட் பண்ணுறவன், அவனுங்களுக்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் போவோம் போவோம் போவோம். அவனுங்களாம் தான் எதை பற்றி யோசிக்காமல் ஈஸியாக காசு கிடைக்குதுன்னு வாங்கிக்குவானுங்க.
அதுவும் சரிதான். நம்ம எப்படி வசூல் பண்ணுறது?
சார், இந்த லோன் ஆப்பில் அமௌண்ட் கிரெடிட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவனோட மொத்த டீட்டெயிலும் நம்ம கைக்கு வந்துடும். அவன் மெயில் ஐடி பாஸ்வேர்டை வச்சு அவனை எப்படி மூலியமா எப்படி வேணால் அவனை பிளாக்மெயில் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம டைரெக்டாக பண்ண போகிறது கிடையாது. ஏஐ டெக்னாலஜி தான் யூஸ் பண்ண போகிறோம். எந்த விதத்திலும் நம்ம மாட்ட மாட்டோம்.
யோ விஷ்ணு, நீ பெரிய மூளைக்காரன் தான்யா.
சார், என்கிட்ட மூளை இருக்குது, உங்ககிட்ட முதலீடு இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா யாராலும் எதுவும் பண்ண முடியாது.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்ன கேசவா, ரொம்ப பலமான பக்தியெல்லாம்
அது ஒன்றும் இல்லை தலைவரே, கரூர் மாரியம்மன் திருவிழான்ட்டு கோயிலுக்கு போனேன். அப்படியே நம்ம ஈஸ்வரன் கோயிலுக்கு போனேன். அங்கே தான்
அங்கே என்னையா?
என்ன சொல்கிறேன்னு தெரில தலைவரே. அங்கே உங்கள் மச்சின தங்கச்சி ஆனந்திக்கும் வேற ஒரு பையனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு தலைவரே.
ஏய் ஏய் என்னடா சொல்ற? ஆனந்திய பாத்தியா இல்லை ஆனந்தி மாதிரி இருக்கிற வேற யாராவது பார்த்துட்டு உளறியா?
தலைவரே, ஆம்பளை பையனை தான் எனக்கு அடையாளம் தெரியாது, பொம்பளை போலைய பார்த்தோன்னே பொசுக்குன்னு சொல்லிடுவேன். அங்கே ஆனந்தி மட்டும் இல்லை தலைவரே, உங்கள் மச்சினை உங்கள் தங்கச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்காங்க தலைவரே.
எல்லாரும் ஒன்று கூடி சேர்ந்து வச்சு என் தலையில மொத்தமாக முளை வச்சிட்டாங்களா? யாரு அந்த மாப்பிள்ள?
அவன் எங்கேயோ நம்ம பார்த்த மாதிரியே தெரியல தலைவரே, பையன் புதுசா இருக்கான்.
அவ யாரா வேணாலும் இருக்கட்டும், விதி முடிஞ்சவனுக்குத்தான் விரியம்பாம்பு கடிக்கும். என்னை தவிர ஆனந்தி கழுத்துல யாரு கட்டுனாலும் விதி முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். என்ன தைரியம் இருந்தா எல்லாரும் கூடி சேர்ந்து என் தலையில உறவ அடிச்சிருப்பாங்களா? ஏன் தங்கச்சி எனக்கு சப்போர்ட்டா இருப்பான்னு நினைச்ச, அவளும் கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டாளா?
தலைவரே, நீங்க கொடுத்து வச்சது அவ்வளோதானே, சரின்னு விட்டுட்டு போங்க தலைவரே.
அப்படிலாம் விட முடியாது. ஆனந்தி கழுத்துல யார் யாரு கட்டினவன், அவன் யாரு, எந்த ஊருன்னு மொத்த விவரமும் எனக்கு வேணும். அப்புறம் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பானே ஒருத்தன், அவனோட விவரமும் எனக்கு வேணும்.
அவ்வளோதானே? நடந்த விவரத்தை நான் சொல்ல போறேன், நடக்க போற விவகாரத்தை நீங்க யோசிச்சு முடிவு பண்ணிக்க.
விஷ்ணு, நேரம் இல்லாம சீக்கிரம் போ. இந்த தாலி ஈரம் காயறதுக்குள்ள அதை நம்ம இறக்கி ஆகணும் ஆகணும்.
ஓகே தலைவரே.